நம்ம எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி Free Fire X Naruto collaboration மிகப்பெரிய பிக்கஸ்ட் கொலாபரேஷனோட லான்ச்சிங் டேட்டை வந்து அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லான்ச்சிங் டேட் அன்னைக்கு ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணலான்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஈவெண்ட்ஸ் வரப்போகுது. நம்மளோட Free Fire X Naruto collaboration எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் வரப்போகுது. லான்ச்சிங் டேட் எப்போ நம்ம வீடியோக்குள்ளார சொல்லியிருப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அத பார்க்கணும். எத்தனை
ஃபர்ஸ்ட் வந்து welcome to the master gaming. இந்த வீடியோ பார்க்குற யாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. நம்ம வந்து தொடர்ந்து ஈவெண்ட்ஸ் அண்ட் அப்டேட், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ரெடீம் கோட்ஸோட money earning app, redeem code earning apps எல்லாமே நம்ம வீடியோஸ்லாம் போட்டுருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். போய் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான money earning, redeem code earning ஆப்பை ஃப்ரீயாகவே சொல்லிட்டு இருக்கோம். ஓகே ரைட் விடுங்க. இப்போ டேரெக்டாக கண்டென்ட்குள்ளே வரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா Free Fire X Naruto collaboration biggest collaboration வந்து இது வரைக்கும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கொலாபரேஷன் வந்து பண்ணி வச்ச போகிறாங்க. அப்படி என்ன தெரியுங்க, நருட்டோ சிப்புடன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடு வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு அனிமேங்க. அந்த மாதிரி இருக்கிற அனிமே கூட நம்மளோட ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வந்து ஒரு கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. அந்த கொலாபரேட் நிச்சயமாக பார்க்கறதுக்கு ஒரு தரமான கொலாபரேட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருந்து எக்கச்சக்கமான டைமண்ட்ஸ் விடுங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா ஒன்று தரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ 30 ரூபா ஆஃபர் போட்டு போட்டு எப்படியோ டைமண்ட் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நருட்டோ கொலாபரேஷனில் நிறைய ஒர்த்தபுளான ஐட்டம்ஸ் வந்து கொடுவாங்க. ஒரு சில ரிட்டன் பேக்ஸ் ஐட்டம் கூட இருக்கலாம். அதை எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இப்போயே நீங்கள் 30 ரூபா ஆஃபர் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சு டைமண்ட் வச்சுக்கிட்டால் மட்டும் போதும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வந்து அஃபீஷியலாக ஒரு வீடியோ ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அது எந்த வீடியோனா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இந்த கொலாபரேஷனோட டேட் வந்து என்னைக்கும் சொல்லலாம். பட் ஆனால் ஜனவரி மந்த்னு கன்ஃபார்மாக வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு 30 ரூபாய்க்கு ஏர் ட்ராப் ஒன்று விழுந்திருந்தது. அந்த 30 ரூபாய்க்கு ஏர் ட்ராப்பை நான் எப்படி ரிடீம் போட்டேன்னு நினச்சிங்கன்னா வேறு எப்படி இல்லை, நான் வந்து ஃப்ரீ ஃபயருக்கு ஃப்ரீயாக ரிடீம் கூட இருக்கக்கூடிய நிறைய ஆப்ஸை பற்றி வீடியோஸ் வந்து போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நிச்சயமாக நம்ம சேனல் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய ரிடீம் கோட்ஸான ஆப்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்த்து பயனடைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல் போடுங்க. தொடர்ந்து போகிற ரிடீம் கோட்ஸ் ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம எடுத்ததுக்கப்புறம் அந்த 30 ரூபா ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிடுவோம். என்ன சம்பவம் தான், நேராக யுவோ வால்ட்டு போய் ஸ்பின் பண்ணுவோம். ஏதாவது ஒரு கன்று கிடச்சா மட்டும் போதும் எவோ கன்று அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த கரீனா வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட்டு கெடுத்துற மாதிரி தான் கொடுப்பான். ஆனால் கொடுக்கவே மாட்டான். ஃபஸ்ட்டு ஒரு 100 டைமண்டுக்கு வந்து 10 ஸ்பின் போட்டிருந்தாங்க டிஸ்கவுண்ட்டில். சரி ரைட்டு ஸ்பின் பண்ணி விடுவோம், கிடச்சிருண்டா லக்கு அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் ஆனால் கிடைக்கவே இல்லை. என்னடா பார்த்தா 10 ஸ்பின்னு ஒர்த்து இல்லாத ஸ்பின்னாக விட்டுட்டான்.
அப்படி இப்படி ஸ்பின் பண்ணி பார்த்தாலும் ஒன்றுமே கிடைக்கல. சரி பண்ணதில் ஒரு 100 டைமண்ட் வீணாக போனது மட்டும் தான் வச்சோம். இத்தனை ஃபோன் பேர் கொடுத்துருக்காங்க, என்கிட்ட எத்தனை ஃபோன் பேர் இருக்குது, வேணும்னா சொல்கிறான் நான் தரேன் கரீனா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரிட்டு மீதி உள்ள 200 டைமண்ட் ஒன்று இருந்தது, அதையும் ஸ்பின் பண்ணி விடு, இதை வச்சு மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பின்னையும் போட்டேன். சரி இதுக்காவது கொடுப்பான்னு பார்த்தா இதுக்குமே எதுவுமே தரல. சரி உங்களுக்கு ஸ்பின் பண்ணி கிடச்சிருந்தனா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப அன்லைக்கான பர்சங்க. நானே எவ்வளோ ஸ்பின் பண்ணுறேன். இந்த ஸ்பின்னிங் ஈவெண்ட்டில் வந்து நிறையவே 30 ரூபா ஆஃபர் போட்டு ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் ஆனால் எனக்கு இது வரைக்கும் ஒரு ஐட்டம் கூட கிடச்சதே இல்லை. ஸோ மக்களே, இந்த ஈவெண்ட் மட்டும் இல்லை மக்களே, இதுக்கு முன்னாடி வந்த ஈவெண்ட் எல்லாமே எனக்கு இப்படி தான். ஒரு ஈவெண்ட்டில் கூட எனக்கு ஒன்று கூட தரவே இல்லை அந்த கரீனா. எனக்கு தெரிஞ்சு எனக்கு வேணும்னே இப்படி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். சத்தியமாக அந்த கரீனா நேரில் மட்டும் பார்த்தா நாக்க பிடுங்குற மாதிரி 4 வார்த்தை கேட்டுட்டு தான் விடுவேன். ஏன்டா இவ்வளோ ஸ்பின் பண்ணியிருக்கேனே ஒன்றாவது கொடுக்க வேண்டியாடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ மக்களே, வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் அப்படிங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயருக்கு ஃப்ரீயாக ரெடீம் கோட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கும். ஸோ அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye, see again.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.